ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பதிகத்தை நீங்கள் தினமும் பாடி வர எம்பெருமான் இறைவன் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை தருவார். திருஞான சம்பந்தரால் திருக்கடைக்காப்பில் திருவெண்காட்டில் அருளிய இந்த பதிகம் மொத்தம் பதினோரு பாடல் இருக்குது. நான் கமெண்ட்ல அந்த பதினோரு பாடலையும் கொடுக்குறேன். நீங்கள் கூகுளில் போட்டாலுமே வரும். கண்காட்டும் என தொடங்கும் அந்த பாடல் முதல் பாடல். நீங்கள் இன்னொன்று பண்ணணும். இந்த பாடலில் இரண்டாவது பாடலில் வெண்காட்டை குறிச்சிருப்பாங்க, திருவெண்காடு. அப்போ நீங்கள் திருவெண்காடு போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணிங்கன்னா ஒரு அற்புதமான குழந்தை பிறக்கும். இதை வந்து அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான வரலாறு நடந்திருக்கு. திரு அச்சுத களப்பாளர் என்று சொல்லக்கூடியவர் திருப்பெண்ணாகடத்திலே மங்களாம்பிகையுடன் வாழ்ந்து வருகிறார். அவர்களுக்கு குழந்தை ரொம்ப நாளாக இல்லை. அப்போ அவர்களுடைய குருநாதர்கிட்ட கேட்கும்போது ஞானசம்பந்தர்லேயே திருக்கடைக்காப்பு நூலில் கயிறு போட்டு பார்க்குறாங்க. அப்போ இந்த திருவெண்காட்டு பதிகம் வருகிறது. தினமும் பாடுறாங்க. திருவெண்காடு போயிட்டு குளத்தில் நீராடிட்டு இறைவனை வேண்டிக் கொண்டு வந்தார்கள். ஒரு அற்புதமான ஆண் குழந்தை, ஞான குழந்தை பிறக்கிறது. அவர்தான் திருவெண்ணெய்நல்லூரில் பிறந்த மெய்கண்டார். சிவஞான போதம் என்னும் சாஸ்திர நூலை எழுதியவர், அருளியவர். அதனால் நீங்கள் திருவெண்காடு இந்த பதிகத்தை தினமும் பாடுங்க. நிச்சயமாக குறிப்பிட்ட காலத்தில் எம்பெருமான் சிவனால் ஒரு அற்புதமான ஞான குழந்தை பிறக்கும். இது அருளாளர்கள் சொன்னது சத்தியம். நன்றி, வணக்கம்.